காவியம் பாடவா காதலே.
ஆனந்தப்பா.
என்ன அகிலாண்டோ?
உங்க மூத்த மருமவ இருக்காளே, அவளுக்கு எங்கேயாவது வெளிய போகணும்னு ஆசையா இருக்காம். மாசமா இருக்கா பத்தியலா, அதான் இந்த மாதிரிலாம் ஆசை தோணுதுன்னு சொன்னாளாம்.
அப்படியா? தோட்டத்துக்கு கூட்டிட்டு வரக்கூடாதா? இங்க உள்ள செடி மரம் கொடியை பார்த்தாலே நேரம் போறதே தெரியாது. அப்படியே சாயங்காலமா கூட்டிட்டு வர வேண்டியதானே?
தோட்டத்துக்குலாம் வேண்டாம்னு சொல்லிட்டாளாம். வெளிய எங்கேயாவது போவோம், வெளிய எங்கேயாவது போவோம்னு கேட்டாளாம். மாணிக்கம் டூர் போலாமான்னு கேட்டான்.
மாசமா இருக்கும்போது எதுக்கு டூர்லாம்? பிள்ளையெல்லாம் பெத்து எடுக்கட்டும், அதெல்லாம் பிறகு போய்க்கிடலாம். இப்ப ஆசையா இருந்தா இங்க பக்கத்துல எங்கேயாவது கோயிலுக்கோ இல்ல தோட்டத்துக்கோ கூட்டிட்டு வர சொல்லு.
இங்கெல்லாம் வேண்டாமா, வெளிய எங்கேயாவது போகணும்னு சொல்லியாளாம். என் தம்பி வீட்டுக்காவது போவோமான்னு மாணிக்கம் கேட்டான். அங்க பேரவீனுக்கு அடிபட்டிருக்கு, அதை நினைச்சு அவிய வருத்தத்துல இருப்பாவ. அதான் அங்கெல்லாம் போக வேண்டாம்னு சொல்லிட்டேன்.
அதான் நீயே சொல்லிட்டால, பிறகு என்ன, விடு.
இல்ல ஆனந்தப்பா, அந்த பிள்ளை ஆசைப்படுது பத்தியலா? சரோஜா மாசமா இருக்கும்போது அவ ஆசைப்பட்டது எல்லாத்தையும் நம்ம செஞ்சு வச்சோம். அவ ஆசைப்பட்டாங்கிறதுனால தான் வளைகாப்பு செஞ்சு அவ வீட்டுக்கே அனுப்பி விட்டேன். மாசமா இருக்கும்போதே ஆசைப்பட்டதெல்லாம் செஞ்சிடணும். நம்ம வேண்டாம் வேண்டாம்னு தடுத்தோம்னா அது ஒரு ஏக்கமா மனசுல நின்னு போயிரும். வயித்துல இருக்க பிள்ளைய தான் பாதிக்கும் ஆனந்தப்பா.
அதனால இப்போ டூருக்கு போயிட்டு வரட்டும்னு சொல்றியோ? அதெல்லாம் வேண்டாம் அகிலாண்டோ.
இல்ல ஆனந்தப்பா, நம்ம பேரனுக்கு போய் மொட்டை அடிச்சிட்டு வந்துருவோமா நம்ம குலதெய்வ கோயில்ல. அப்போ வெளிய போன மாதிரியே இருக்கும், அவளுக்கும் நாலு இடம் சுத்தி பார்த்த மாதிரி இருக்கும். நம்ம எல்லாரும் சேர்ந்து போனா அவளுக்கு ஒரு பாதுகாப்பா இருக்கும்ல.
மருமக மாசமா இருக்கும்போது யாராவது பிள்ளைக்கு போய் மொட்டை அடிப்பாவ்ளோ? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், விடு. அவளும் பிள்ளைய பெத்து எடுக்கட்டும், ரெண்டு பிள்ளைக்கும் ஒண்ணா மொட்டை அடிச்சிடலாம்.
அது ரொம்ப நாள் ஆகும்ல. இப்பதானே மாசமா இருக்கா, மொட்டை அடிச்சுட்டா என்ன?
அப்படி மொட்டை அடிக்க கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல அகிலாண்டோ? எங்க பாட்டி அப்படி சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன்.
பாட்டி சொல்லி தாத்தா சொல்லிலாம் எனக்கு அதை பத்திலாம் தெரியாது ஆனந்தப்பா. அதெல்லாம் அந்த காலத்துல பார்த்தாவ. இந்த காலத்துல யாரும் எதையும் பார்க்கறதே இல்ல. நாம போய் மொட்டை அடிச்சிட்டு வந்துருவோம். அவளும் வெளியே போய் சுத்தி பார்க்கணுங்க. எல்லாரும் சேர்ந்து குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்த மாதிரி இருக்கும்ல. கல்யாணம் முடிஞ்சதுல இருந்து என்ன இது வரைக்கும் குலதெய்வ கோயிலுக்கே இவள கூட்டிட்டு போவே இல்ல. அதுக்கு தான் சொல்லி குடும்பத்தோட போய் மொட்டை போட்டுட்டு வந்துருவோம்.
அகிலாண்டோ, குழந்தைக்கும் பிள்ளை பிறக்கட்டும், ரெண்டு பிள்ளையும் ஒண்ணா கொண்டுட்டு போய் மொட்டை அடிச்சுட்டு வருவோம். இந்த பிள்ளைக்கு ஒருக்கா அந்த பிள்ளைக்கு ஒருக்கா ஓடணுமா?
ஏன் ஓடுனா என்ன? ஆனந்துக்கு நம்ம என்ன கல்யாணமா பண்ணி வச்சோம்? ஒரே ஒரு மகனுக்கு தான் இது வரைக்கும் நம்ம செலவு பண்ணி கல்யாணத்தை முடிச்சு வச்சிருக்கோம்.
சின்னவனுக்கு அதுவும் செய்யல. தனித்தனியா போய் மொட்டை அடிச்சுட்டு வந்தா என்ன செலவாயிர போகுது ஆனந்தப்பா? எதுக்கு இதுக்கெல்லாம் கணக்கு பாக்குறிய?
கணக்கு பார்க்கல அகிலாண்டம், ஒன்னா போயிட்டு வந்தா ஒரே செலவா முடிஞ்சிடும், அலைச்சலும் ஒன்னா முடிஞ்சிரும்ல. இனி அந்த பிள்ளை பிறந்து அதுக்கு 6 மாசம் ஆன உடனே மொட்டை அடிக்க ஓடணும்.
அதுக்கெல்லாம் இன்னும் ரொம்ப நாள் இருக்கு. அது பிறந்து அதுக்கு 6-7 மாசம் ஆகி மொட்டை அடிக்க கூட்டிட்டு போறதுக்கு இன்னும் 1.5 வருஷம் ஆயிரும். அது வரைக்கும் முடிய வளர்த்து தொங்க போட்டுட்டு இருக்கணுமா நம்ம பேர பிள்ளைக்கு? இப்பவே அவனுக்கு தலை முழுக்க முடி இருக்கு. இப்ப அடிச்சாதான் சரியா இருக்கும். நான் சொல்றது கேளுங்க ஆனந்தப்பா. குலதெய்வ கோயில்ல போய் மொட்டை போட்டுட்டு வந்துருவோம்.
சரி அகிலாண்டம், உன் இஷ்டம்.
ஹலோ அனுஷ்காமா, என்னம்மா பண்ணிட்டு இருக்கா? மாப்பிள்ளை எப்படி இருக்காவ? மாப்பிள்ளை வீட்டுக்கு கூட்டு போயாச்சாம்மா?
ஆமாம்மா, இப்ப எல்லாரும் வீட்டில் தான் இருக்கோம்.
அனுஷ்கா, மாப்பிள்ளை இப்ப வலி எப்படி இருக்குங்க? அவ பரவாயில்லையாம்மா?
இல்லம்மா, இன்னும் வலிக்குன்னு தான் சொல்லியாரு. மாத்திரை போட்டாதான் வலி கேக்குது, இல்லைன்னா கை வலிச்சிட்டே தான் இருக்குன்னு சொல்லியாரு.
சரிம்மா, ஏதாவது சத்து உள்ளதா செஞ்சு கொடுக்க வேண்டியதானே? அம்மா இன்னைக்கு என்ன சமைச்சு கொடுத்தா?
நான் எதுவும் செய்யலம்மா, அத்தை தான் செஞ்சாங்க. சாம்பார் வச்சுட்டு காய் பொரியல் பண்ணி வச்சிருக்காங்க. நான் அவரை தான் பார்த்துக்கிட்டேம்மா. இப்போ அவரு ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காரா, அதனால வெளியே வந்து இருக்கேன்.
அனுஷ்கா, வெறும் சாம்பார் வச்சு கொடுத்தா அவருக்கு எப்படி கை உடனே சோமாவும்? ஒரு எலும்பு சூப்பு இல்ல எலும்பு குழம்பு வச்சு கொடுக்க வேண்டியதானே? எதுக்கு இப்படி பண்ணியா உங்க மாமியாரு? என்னவோ வீட்டுக்கு போயிட்டா நாங்க அப்படி செஞ்சிருவோம் இப்படி செஞ்சிருவோம்னாவே. இதான் அவிய செய்கையா? இதுல வேற என்னையும் வேற எதுவுமே எடுத்துட்டு வர வேண்டாம்னு சொல்லிட்டாவ. நான் அது நல்லதா ஏதாவது செஞ்சு எடுத்துட்டு வந்து மாப்பிள்ளை கொடுத்துருப்பேன். இந்த மாதிரி நேரத்துல நல்லா கால் சூப்பு, நெஞ்சு எலும்பு சூப்புலாம் வச்சு கொடுக்கணுமா. அப்பதானே கை சீக்கிரமா சரியாகும். டாக்டர் 2 மாசம் ஆகும் சொல்லதான் செய்வாவே. நம்ம தான் ஏதாவது முயற்சி பண்ணி அதை டக்குன்னு சரி பண்ண பார்க்கணும்.
எம்மா, இங்க எதுவுமே அவங்க கிட்ட சொல்ல முடியாதும்மா. நான் சொன்னாலே நீ விரோதி மாரி பார்க்குறாங்க. ஹாஸ்பிட்டலில் வச்சே பார்த்தாலே எப்படிலாம் பேசியாவன்னு. இப்போ நான் இதை போய் சொன்னா உனக்கு என்ன தெரியுமா அப்படின்னு கேட்பாங்க. விடுமா, நான் எதுவும் சொல்லலை.
அனுஷ்காமா, அவியலுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. உன் புருஷன் தான் இங்க படுத்து கிடக்காரு. அதனால நீ தான் வீட்டை சொல்லணும். இல்லனா நீ அதை செஞ்சு கொடு.
ஏம்மா, அவரை நான் பார்த்துக்கிட வேண்டியிருக்கு, எப்படி போய் சமைச்சிட்டு இருக்க முடியும்? அப்புறம் எலும்பு கறியெல்லாம் கடையில் போய் வாங்கிட்டு வரணும். நான் அங்கே போயிட்டா இவரை யார் இங்கே பார்த்துக்கிடுவா? அத்தை வேற நீ பக்கத்துல இருந்து பார்த்துக்கன்னு சொல்லிட்டாங்க.
சரி அனுஷ்கா, அப்ப அம்மா செஞ்சு எடுத்துட்டு வாரேன். நீ ஒன்றும் கவலைப்படாத. ஒரு ஒரு மணி நேரத்துல செஞ்சிருவேன். செஞ்ச உடனே வாரேம்மா.
எம்மா, அத்தை தான் உன்னை இந்த பக்கமே வராதேன்னு சொல்லியிருக்காவல்ல. அவியெல்லாம் என்ன கொடுக்காவளோ கொடுத்துட்டு போட்டோம். ஹாஸ்பிட்டல் வச்சு வாங்கிட்டு என்ன சொன்னாவ? வீட்டுக்கு போயிட்டா நாங்கள் நல்லா பார்த்துக்கிடுவோம்னு சொன்னாவளா இல்லையா? அதே மாதிரி அவியலுக்கு எப்படி தோணுதோ அப்படி பார்க்கட்டும். நீ இங்க வந்து அவமானப்படாதம்மா, அது நல்லா இல்லை.
அனுஷ்காமா, இதுல என்ன எனக்கு அவமானம் இருக்கு? என் மருமகனுக்காக நான் செய்யறேன்.
எம்மா, நீ அப்படி நினைச்சு செய்யறா. ஆனா இங்க யாருக்கும் நீ பிடிக்கலம்மா.
ஏன் அவருக்கும் பிடிக்கல தான். எதுவுமே சொல்ல முடியாம தான் ஹாஸ்பிட்டல் வச்சு அமைதியா இருந்தாரு. அத்தைக்கு சுத்தமா பிடிக்கல. எப்படி ஹாஸ்பிட்டல் வச்சு எல்லாரும் முன்னாடி அப்படி பேசினவன்னு பார்த்தால. நீ வர வேண்டாமா, இங்க அவ என்ன செய்யாவளோ செஞ்சுட்டு போட்ட வீடு.
அனுஷ்காமா சும்மா ஏறுமா, நீ அவியல மாதிரியே பேசாத. மருமவே நல்லா இருக்கணும். அவியலுக்கு சீக்கிரமா கையெல்லாம் சரியாகணும்ல. நான் கடையில போய் எலும்பு வாங்கிட்டு வந்து சூப்பு வச்சுட்டு கொஞ்சோண்டு குழம்பு வச்சு எடுத்துட்டு வாரேன்.
எம்மா வேண்டாமா.
சும்மா இரு அனுஷ்கா, அம்மா வாரேன் போன வை. இவ இப்படிதான் சொல்லிட்டே இருப்பா. அவியலும் கோவமா தான் இருப்பாவ. அதுக்காக அங்க போகாம வராம இப்படியே இருக்கதான் முடியுமா? அடிக்கடி போய் வந்தாதானே அது சம்மந்தி வீடு நமக்கும் தோணும், அவியலுக்கும் தோணும். நம்ம பிள்ளைக்காக நம்ம இருக்கோம்னு அவியலுக்கு தோணும். இல்லைன்னா நம்ம பிள்ளைய வேலைக்காரி மாதிரி நடத்துவாவ. அதெல்லாம் சரிப்பட்டு வருமா? முதல்ல கடையில போய் எலும்பு வாங்கிட்டு வருவோம்.
அனுஷ்கா யார்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா?
எங்க அம்மாட்ட தான் பேசிட்டு இருந்தேன் அத்தை.
பிரவீன் கூப்பிட்டுட்டு இருந்தானு உனக்கு காதுல விழையிலையோ?
அப்படியே அத்தை, எதுக்கு கூப்பிட்டாரு?
குடிக்கிறதுக்கு தண்ணி தண்ணின்னு கேட்டா போய் கொடுத்துட்டு வந்திருக்கேன். அவன் கூப்பிட்டது கூட கேட்காம இருந்து போன் பேசிட்டு இருக்க என்ன?
இல்லத்த அம்மா.
அம்மா தான், உங்க அம்மையால தான் எல்லா பிரச்சனையும் வருது. இல்லைன்னா ஒரு பிரச்சனையும் இந்த வீட்டில் நடக்காது.
எத்த இப்ப நடந்ததுக்கும் எதுக்கும் எங்க அம்மைக்கு சம்மந்தமே கிடையாது. தேவையில்லாம எங்க அம்மையை குறை சொல்லாதங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் அவர் தான் காரணம்.
என்ன சொல்லியா? என் மவன் தான் காரணமா? நீ தான் காரணம்.
எத்த நான் வேண்டாம் தான் சொன்னேன். அவர் தான் அந்த மாதிரி செஞ்சார், நான் என்ன செய்ய முடியும்?
நான் போவாத கோயிலுக்கு போகணும்னு சொல்லிட்டு இருக்கும்போது எதுக்கு வா வான்னு கூட்டிட்டு போன சினிமாவுக்கு? அங்கவே ஒன்னே தானே கிண்டல் பண்ணான்வே. அதனால தான் சொல்லிய நீ தான் காரணம். நீ
இங்க பாருங்க, நான் அவரை வேண்டாம் தான் சொன்னேன். சண்டைக்கெல்லாம் போகாதீங்க, வீட்டுக்கு போலான்னு தான் சொன்னேன். அவர் தான் என் பேச்சை கேட்காம சண்டைக்கு போனாரு. அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்?
என்னது என்ன செய்ய முடியுமா? என் பேச்சை கேட்டுட்டு போகாம இருந்திருந்தா இந்த மாதிரி ஒரு நிலைமை என் மகனுக்கு வந்திருக்குமா? எப்போ அவனுக்கு லீவ் இருக்குன்னு பார்த்து பார்த்து அவனை எங்கேயாவது கூட்டிட்டு போன்னு சொல்ல வேண்டியது. பிறகு பிரச்சனையை வீட்டுக்கு இழுத்துக்கிட்டு வர வேண்டியது. இப்போ அவன் கையை ஒடிச்சு போட்டுட்டு 2 மாசத்துக்கு வேலை செய்ய முடியாதான். நீயே வேலை செஞ்சு இந்த குடும்பத்தை காப்பாத்துவா? இல்ல உங்க அப்பா அம்மா தான் தருவாப்ல? எங்க குடும்ப கஷ்டத்தை நாங்க தானே சமாளிக்கணும், நீயே சமாளிக்க போற?
எங்க அப்பாட்ட கேட்டா தருவாங்க.
ஆமா ஆமா தருவாவ, ஒரு மாசம் வேணா தந்துருவாவ. தந்தாலும் உங்க அம்மா சொல்லி காட்டிட்டு திரிவாவ. இதுக்கு நாங்க கடன் வாங்கியே சாப்பிட்டுட்டு போயிருவோம். யாரோட தயவும் எங்களுக்கு தேவையில்லை. என் பிள்ளைய கூட்டிட்டு போய் அடி வாங்க வச்சுட்டு ரூபா தருவாங்களாம் அவங்க அப்பா. உங்க ரூபா யாருக்கு வேணும்? உன்னைய வேலைக்கு போக சொல்லியிருக்கணும், வீட்டுக்குள்ள வச்சு சோறு பொடி இல்ல.
யார் போக மாட்டேன், நான் வேலைக்கு போயிட்டு தானே இருந்தேன். இப்பதான் நான் வேலைக்கு போகாம வீட்டுல இருக்கேன். வேணும்னா சொல்லுங்க, நாளையில இருந்து நான் வேலைக்கு போறேன். மாச செலவெல்லாம் நானே பாத்துக்கிட்டேன்.
ஓஹோ, நீ வேலைக்கு போன உன் தயவுல நாங்க சாப்பிட என் மோனை இப்படி ஆக்கி விட்டியோ?
இப்போ தானே தெரியுது, இதுவும் உன் திட்டத்துல ஒண்ணுதான் நீ.
இங்க பாருங்க அத்தை, இப்படி எல்லாம் பேசாதீங்க. நான் எந்த திட்டமும் போடல. அவருக்கு அடிபட்டிருக்கிறது உங்களை விட எனக்கு தான் கஷ்டமா இருக்கு. நீங்க தானே வேலைக்கு யாரும் போகலன்னா எப்படி சாப்பிடுவேன்னு கேட்டீங்க, அதனால தான் நான் போறேன்னு சொன்னேன். வேணும்னா சொல்லுங்க, நான் வேலைக்கு போறேன். இல்லைன்னா அவரை வீட்ல இருந்து நல்லா பாத்துக்கிடி. நடந்தது நடந்து போச்சு, அதையே சொல்லிட்டு இருந்தா என்ன செய்ய முடியும்? அவருக்கு சீக்கிரமா எப்படியாவது கையை சரி பண்றதுக்கு பாருங்க.
சரி பண்ணணும்னா எப்படி? என்ன நாலு பேரை கூட்டிட்டு வந்து அடிக்க விடணுமா?
அத்தை, அவருக்கு நல்ல சத்து உள்ளதா செஞ்சு கொடுக்கணும்ல. வெறும் காய்கறி பொரியல் பண்ணிட்டு சாம்பார் வச்சு வச்சிருக்கீங்க. நான்வெஜ் ஏதாவது செஞ்சு கொடுக்க வேண்டியதானே, அப்பதானே அவருக்கு கை சரியாகும்.
அதெல்லாம் எப்போ வச்சு கொடுக்கன்னு எங்களுக்கு நல்லா தெரியும். நீ ஒன்றும் அதை நினச்சி கவலைப்படாண்டாம். ஆமா, உங்க அம்மாட்ட இதை பத்தி தான் பேசிட்டு இருந்தியா?
இல்ல, எங்க அம்மா என்ன சமைச்சிருக்கீங்கன்னு கேட்டாங்க. இந்த மாதிரி சாம்பார் வச்சுட்டு காய் கூட்டு வச்சிருக்குன்னு சொன்னேன்னா அதெல்லாம் சாப்பிட்டா எப்படி சரியாகும்னு கேட்டாங்க.
கேப்பாவ்ல, நல்லா கேப்பாவ. என் மகன் பிறந்ததுல இருந்து உங்க அம்மா தானே பார்த்து பார்த்து கொடுத்தாவ, அதனால கேப்பாவ. என் பிள்ளைக்கு எப்போ என்ன கொடுக்கணும்னு எல்லாம் எனக்கு தெரியும். அதுக்காகலாம் நினச்சி யாரும் கவலைப்படாண்டாம்.
எங்க அம்மா ஒரு அக்கறையில தான் கேட்டாங்க. உங்களால செஞ்சு கொடுக்க முடியல, அதனால நான் செஞ்சு எடுத்துட்டு வரேன்னு சொன்னாங்க.
என்னது சமைச்சு எடுத்துட்டு வரேன்? சாப்பாடு எடுத்துட்டு வீட்டு பக்கம் வந்தா நல்லா இருந்துக்கிடாது சொல்லிவிட்டேன். அவ இந்த வீட்டு பக்கம் வந்தாலே ஏதாவது ஒரு வில்லுங்க வந்துடும்.
அத்தை, எதுக்கு அப்படி சொல்றீங்க? எங்க அம்மா நல்ல எண்ணத்தோட தானே வராங்க.
நல்ல என்னம்மா, அதெல்லாம் விஷம். உங்க அம்மா இங்க வரக்கூடாது.
எதுக்கு அப்படி சொல்றீங்க? அதான் ஹாஸ்பிட்டல்லே வந்து பார்த்தாங்கல்ல, அவருக்கு ஹாஸ்பிட்டல்ல சமைச்சு எடுத்துட்டு வந்து தந்தாங்க.
இங்க பாரு, உங்க அம்மா ஆஸ்பத்திரிக்கு சாப்பாடு எடுத்துட்டு வந்ததே எனக்கு பிடிக்கலதான். ஆனா ஏதோ யதார்த்தமா நடந்து போச்சுன்னு நானும் விட்டுட்டேன். ஆனா இனிமே அப்படி நடக்கக்கூடாது. உங்க அம்மா இந்த வீட்டு பக்கம் வரக்கூடாது. வந்தாவனி வச்சுக்க, மனுஷியா இருக்க மாட்டேன்.
இவிய சொல்லிட்டா எங்க அம்மா இங்க வராமலே இருந்துருவாங்களோ? எங்க அம்மா வரதா செய்வாங்க. இவிய என்ன செய்யாவன்னு பாப்போம். நான் தான் எங்க அம்மைக்கு ஒரே மகா. என் புருஷன் மட்டும்தான் அவியலுக்கு மருமகன். எங்களையும் பார்க்க வரலன்னா அவிய யாரை தான் பார்க்க போவாவ? அவியலுக்குன்னு வேற யார் இருக்கா? எங்க அம்மா வரட்ட, இவிய என்ன செய்யாவன்னு பாப்போம்.